அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு களம் இறங்கிய மிக முக்கிய கிரகநிலைகள் பல கிரகநிலைகள் களம் இறங்கியிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் உச்சம், ராஜ யோகாதிபதியான சந்திரனின் உச்சம், இது மட்டுமல்லாது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துகிறது. எனவே இது நடந்தே தீரும், மறுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் எப்படி அமைய போகிறது, மாசி மாதம் முடிவதற்குள் கிடைக்கப் போகும் அதிரடியான பலன்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் கிரகநிலைகளில் மாசி 1ஆம் தேதி முதல் சூரியன் மிக வலுவாக தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அங்கு சனியுடன் இணைந்து 10ஆம் இடத்தை வலு சேர்ப்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். இந்த மாசி மாதம் முழுவதும் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வலம் வருவதால் உறுதியாக தொழில் ரீதியான அசூர வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மாசி 9ஆம் தேதி முதல் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று தனஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். வித்யாகாரகரான புதன் லாபஸ்தானத்தில் நுழைகிறாருங்க, அங்கு நீச்சம் பெறுகிறார். அதோடு மட்டுமல்லாது மாசி 25ஆம் தேதிக்கு பிறகு வக்ரகதியில் திரும்புகிறார். மாசி 20ஆம் தேதியிலிருந்து ராசியின் அதிபதியான சுக்கிரனும் வக்ரகதியில் திரும்புகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் இந்த மாசி மாதத்தில் ஏற்படும் போது மிக வலுவாக கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது குரு ஜென்மத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தை புதன், சனி மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரகநிலைகள் வலு சேர்க்கின்றன. புதன் பிற்பகுதியில் மிக வலுவாக லாபஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். எனவே புதனின் அமைப்பு அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் ராகு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அங்கு உச்சம் பெற்றும் பலம் வருகிறார். எனவே மிக சிறப்பான மாறுதல் உண்டு. மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது தனஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் செவ்வாய். மேலும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறாருங்க. மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசியின் ராஜ யோகாதிபதியான சந்திரன் வலம் வருகிறார். இப்படி நவ கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் களமிறங்கிய முக்கிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு, சனி, சூரியன், புதன் என பெருவாரியான கிரகநிலைகளும் செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தியும் மிக பெரிய அளவிலான சிறப்பான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. இதிலும் குறிப்பாக தனஸ்தானத்தில் வக்ரகதியில் வலம் வந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாகவும் விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. வருமான உயர்வுக்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. வரவிற்கேற்ப செலவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நிறைவாக சந்திக்க முடியும். இதுவரை செலவு போக மீதி இருந்த தொகையை சேமித்த சூழலில் இனி சேமித்தது போக மீதி இருக்கக்கூடிய தொகையை செலவாக பயன்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் நிறைவாக லாபத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ராகு மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் அபரிவிதமான மாற்றத்தை உறுதியாக அள்ளி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குரு பகவான் ஜென்மத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. பொதுவாக ஜென்மத்தில் அமர்வது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் தற்போது ஜென்மத்தில் நுழைந்து வக்ரகதியில் திரும்பி தற்போது மீண்டும் வக்ர நிவர்த்தி பெற்றிருக்கிறார். எனவே ஜென்மத்தில் இருந்தாலும் முழு சுபகிரகமான குருவின் அமைப்பால் உறுதியாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். பல்வேறு காரணங்களுக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற சூழலில் தற்போது மீண்டும் குடும்பத்துடன் இணைவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான கடுமையான நெருக்கடிகள், பொருளாதார பிரச்சனைகள் போன்றவை உறுதியாக குருவின் அமைப்பால் இந்த தருணத்தில் விலகுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை சனி, சூரியன் போன்ற கிரகநிலைகளும் அபரிவிதமாக அள்ளி கொடுப்பதால் நிச்சயமாக அலைச்சலும் சிரமமும் குறையும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை ஏற்படுவதால் அமைதி கிடைப்பதற்கான யோகமும் நிறைவாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் இருந்து வந்த தடை தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக விலக்கப்பட்டு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியன் தொழில் ஸ்தானத்தில் சனியுடன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது தொழில் ரீதியாக நிரந்தர வருவாயை பெறக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஆனால் பணிச்சுமை என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது. எனவே எந்த ஒரு பணியாக இருந்தாலும் திட்டமிட்டு சுமாட்டாக செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றம் தேடி வரும். பாடுபட்டு உழைக்க வேண்டும் என்பது யதார்த்தமான உண்மையாக இருந்தாலும் கூட அந்த உழைப்புகளை சுமாட்டாக எப்படி செய்வது என்று சிந்தித்து செயல்பட்டால் மிகப்பெரிய அளவிலான தோல்வி கூட வெற்றியாக மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம். களமிறங்கியிருக்கக்கூடிய சூரியன், சனி போன்ற முக்கிய கிரகநிலைகளின் அமைப்பால் அதிரடியான மாற்றத்தையும் திருப்திகரமான சூழலையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். விருப்பத்திற்கு மாறாக உத்தியோகத்தில் சந்தித்து வந்த நெருக்கடிகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுவதற்கான யோகம் உண்டு. வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு எதிர்பாராத திடீர் சலுகைகள் மிக சிறப்பாக அமைவதற்கான நல்ல சூழல் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் திட்டமிடுவதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உறுதியாக சந்திக்க முடியும். ஆனால் கடுமையான போட்டிகள் இருக்கும். கடுமையான போட்டிகள் இருந்தாலும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான நல்ல யோகத்தை களமிறங்கியிருக்கக்கூடிய முக்கிய கிரக நிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. எனவே நிதி சார்ந்த ஆதரவு மிக சிறப்பாக அமையும். பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு பல்வேறு வகையில புதிய விற்பனை நிலையங்கள் திறத்தல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் சாதகமாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருப்பதால் இங்கு புதன், ராகு போன்ற கிரகநிலைகள் இணைவதோடு மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியான சந்திரனும் வரும்போது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தற்போது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் உச்சபட்ச வளர்ச்சியையும் பெயர் புகழையும் சம்பாதிப்பதோடு நினைத்த காரியங்களை கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் இந்த தருணத்தில் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதன் மூலம் பண வரவை உயர்த்தி கொள்வதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் குறைகள் அனைத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு சூழல் நிறைவாக கிடைக்கிறதுங்க. மிக முக்கிய கிரகநிலைகள் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்துவதால் உங்களுக்கு உருவாக இருந்த மறைமுக எதிர்ப்புகளும் நேர்முக எதிர்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் நேர்முக தேர்வுகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இருப்பின் அவற்றில் எளிதில் வெற்றி கிடைக்கும். முன்னேற்றத்தை சிறப்பாக எதிர்பார்க்கலாம். விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை ஜீவனஸ்தானத்தில் வலு சேர்க்கக்கூடிய சூரியன், சனி, புதன் போன்ற கிரகநிலைகளும் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய செவ்வாயும் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விளைச்சலும் வருவாயும் அதிகரிக்கும். நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக தடையில்லாமல் உங்களை தேடி வரும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாக இந்த மாதத்தில் சாதகமற்ற கிரக அமைப்பு என்று சொன்னால் நிச்சயமாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய கேது மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை அலங்கரிக்கக்கூடிய கேதுவும் செவ்வாயும் தான். எனவே இந்த வேளையில் உறுதியாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று தரிசித்து வாருங்கள். மிக சிறப்பான நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.